Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம அருமையான டீ கடை கேக் எப்படி பண்ணான்னு பார்க்கலாம். டீ கடையில் அந்த பாட்டிலில் போட்டு அடைச்சி வச்சுருப்பாங்க. அது பார்த்த உடனே எடுத்து சாப்பிடணும்னு தோணும். அந்த மாதிரி நல்ல சாஃப்டான கேக் நம்ம வீட்டில் ரெடி பண்ணலாம். அதுக்கு முன்னால் கேஸ் ஆன் பண்ணிவிட்டு குக்கரை ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஃப்ரீ ஹீட் பண்ணலாம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ தேவையான பொருளாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம கேக் பண்ண எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கலாம் பாருங்கள். இப்போ ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு சுகர் சேர்த்துருக்கேன். இதில் ரெண்டு முட்டையும் உடச்சி சேர்த்துட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா மிக்ஸி அடித்து கொண்டு வந்துடலாம். அந்த முட்டையும் சுகரும் நல்லா மிக்ஸ் ஆகி கரைஞ்சி வரணும். அந்த மாதிரி நல்லா அடிச்சுட்டு வந்துடலாம் பாருங்கள். இப்போ முட் முட்டையை உடச்சி ஊற்றிட்டேன் ரெண்டு முட்டைகளையுமே. இப்போ நம்ம அடிச்சுட்டு வந்துடலாம். இப்போ ஒரு நூறு எம்எல் பாலில் ஒரு ஐம்பது எம்எல் பட்டர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. பால் வந்து கொஞ்சம் சூடாக இருக்கணும், லைட்டாக இதமான சூடாக இருந்தால் அதில் கரைஞ்சிரும் அந்த பட்ரு. அதனால தான் நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம முட்டையை அடிச்சுட்டு வந்தாச்சு. அது ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு அதில் ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு, கால் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, அரை டீஸ்பூன் பேக்கிங் பவுட்ரு, ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு கூட சேர்த்துக்கலாம். நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். முதல்ல பாருங்கள், சலிச்சு எடுத்தாச்சு. இப்போ தான் ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிறேன். எந்த கட்டிகளும் இல்லாமல் நல்லா ஒரே மாதிரி தான் மிக்ஸ் பண்ணணும், மாற்றி மாற்றி மிக்ஸ் பண்ணக்கூடாது பாருங்கள். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கிறேன். நல்லா வாசனையாக இருக்கும். இந்த முட்டை வாசனை தெரியாமல் இருக்கணும்னா நம்ம வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கலக்கி வச்சுருக்க பாலும் பட்டரையும் சேர்த்து இதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப தண்ணியாக ஏறக்கூடாது பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கட்டியாக கேக்கு பேட்டர்ன் எப்படி ரெடி பண்ணணுமோ அந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கலாம் பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ கேக் டின்னில் கொஞ்சம் நெய்யோ ஆயிலோ தடவிக்கோங்க. பட்டர் பேப்பர் இருந்தால் அடியில் கொஞ்சம் பட்டர் பேப்பர் போட்டுட்டு அதுக்கு மேலே சேர்த்துக்கலாம். இல்லைன்னா கொஞ்சம் நெய் தடவிட்டு இல்லை ஆயில் தடவிட்டு அதில் கொஞ்சம் மைதா மாவு சேர்த்துட்டு நல்லா எல்லா பக்கம் படுற மாதிரி தட்டி கொடுத்துட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கேக்கு கலக்குனதில் டின்னில் ஊற்றிட்டு ஒரு கத்தி வச்சோ இல்லைன்னா கீழே ஒரு ரெண்டு முறை டப் டப்புன்னு தட்டிட்டு இப்போ சூடாக இருக்க குக்கரில் தூக்கி வச்சிடலாம். வச்சுட்டு இப்போ குக்கரை மூடிடலாம். இதில் ரப்பரோ விசிலோ போடக்கூடாது, சும்மா தான் மூடி வைக்கணும். இப்போ ஒரு நாற்பது நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா சூப்பரான கேக் ரெடி ஆயிடுச்சு. வெண்ணிலா டீ கடை கேக் ரெடி. குத்தி பார்க்கலாம் வெந்துடுச்சான்னு. நல்லா வெந்துடுச்சு, ஒட்டவே இல்லை பாருங்கள். இப்போ எடுத்து இது நல்லா ஆற விட்டுடலாம். வெளியே எடுத்து வச்சிடலாம் பாருங்கள். இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம் பாருங்கள். சூப்பராக நல்லா உப்பி வந்திருக்கு. செம்ம சாஃப்டாக டேஸ்டியாக இருந்துச்சு. இப்போ ஓரங்களை லைட்டாக எடுத்து விட்டுட்டு இந்த மாதிரி பிளேட்டுக்கு மாற்றிட்டு மேலே லைட்டாக தட்டி கொடுத்துட்டு எடுத்துக்கோங்க.
பாருங்கள், ஒட்டாமல் சூப்பராக வந்துடுச்சு. இப்போ மே அடியில் இருக்க அந்த பட்டர் பே பேப்பரை எடுத்துடலாம். மெதுவாக எடுத்துட்டு நம்ம கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், மெதுவாக எடுத்துகிட்டு அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். செம்ம சாஃப்டான பாஞ்சான கேக் ரெடி நமக்கு. இப்போ இந்த மாதிரி நல்லா கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த மாதிரி சைஸில் கட் பண்ணிக்கோங்க. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. கத்தி வச்ச உடனே நல்லா இறங்கிடுச்சு. அவ்வளோ மெதுவாக அது இருக்குது. நம்ம இப்போல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு காட்டுறோம் பாருங்கள். டீ கடை கேக் நம்ம வீட்டிலே ரெடி பண்ணியாச்சு. செம சாஃப்டான கேக். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் இந்த கேக் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். டீ கடை கேக், சாஃப்டான கேக் ரெடி. நம்ம பசங்களும் நாமளும் நல்லா விரும்பி சாப்பிட்லாம். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த டீ கடை கேக். உங்களுக்கும் பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye, thank you.